என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எகிப்திலிருந்து கானான் என்ற தலைப்பில் இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கெல்லாம் பாளையம் இறங்கினார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து தியானிக்க தேவன் கிருபை செய்து வருகிறார். பொதுவாக இந்த ஞாயிற்றுக்கிழமை தவிர, உயிர்த்தெழுந்த நாள் தவிர மற்ற நாட்கள் எல்லாம் இந்த லென்டன் டேஸோடு கூட சேரும். ஆனால் நாம் ஞாயிற்றுக்கிழமைகளையும் நாம் இணைத்து கொண்டு நம்ம வருகிற ஞாயிற்றுக்கிழமையோடு கூட இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கிறதுக்கு முன்பாக இன்னொரு சவாலை சந்திக்கிறார்கள். அதுதான் யோர்தான். சங்கீதம் நூத்தி பதினாலாம் சங்கீதத்தின் மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. இப்போ இவர்கள் யோர்தானை கடந்தாக வேண்டும். வேத புஸ்தகத்துல உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல நேற்று தினத்துல தியானித்தோம். மோசே என்னும் தேவனுடைய மனுஷன் தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தார். தேவனுக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்கு எவ்வளவு முக்கியம், தேவனுக்குள்ளாக மரிக்கின்ற ஒரு அனுபவம் எவ்வளவு அவசியமானது என்பதை குறித்து நேற்று தினத்துல நம்ம தியானித்தோம். அதே முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல மோசே மரிக்கிறதற்கு முன்பாக ஒன்பதாம் வசனத்துல நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இப்பொழுது இவர்கள் யோசுவாவின் தலைமை ஏற்று இவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். இப்போ யோசுவாவின் தலைமையில வரும் பொழுதுதான் தேவன் அவர்களை முதலாவது இந்த யோர்தானை கடந்து போகும்படி செய்கிறார். இப்ப யோர்தானை கடந்து வர வேண்டும் என்றால் இந்த யோர்தான் எப்படிப்பட்டது? யோர்தான் என்றால் மேலிருந்து பாய்தல் என்று அர்த்தம். உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஒரு துக்கத்தை இப்பதான் அனுசரித்து முடிக்கிறார்கள். முப்பது நாட்கள் மோசேக்காக இந்த ஜனங்கள் எல்லாரும் துக்கத்தை அனுசரிக்கிறார்கள். மோசே மரித்து விட்டார். அவர்கள் இப்பொழுது மோசேயினுடைய தலைமை இல்லாமல் யோசுவாவின் தலைமைக்குள் வராங்க. ஒரு புதிய சேலஞ்ச், ஒரு புதிய லீடருக்கு ஒரு புதிய சேலஞ்ச் காத்திருக்கிறது. தலைமைத்துவம் எப்போ எடுத்தாலுமே கண்டிப்பாக அங்கே சில சவால்களை சந்திச்சுதான் ஆகணும். மோசே என்ற அந்த தலைவன் சந்தித்த அவர் சந்தித்த சவால் என்னன்னா, செங்கடல் குறுக்கே நின்று பயமுறுத்தியது. அதை கிராஸ் பண்ணி வந்தார். அப்போ இப்ப யோசுவாவின் தலைமையில இந்த யோர்தானை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க ஒரு தலைமைத்துவத்தை எடுக்கிறது பெரிய விஷயம் அல்ல. அந்த தலைமைத்துவத்துல நீங்க சந்திக்கிற நதியா இருந்தாலும் சரி, அது ஒருவேளை ஆறா இருந்தாலும் சரி, அது கடலா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய அது ஒரு வெள்ளப்பெருக்கா இருந்தாலும் சரி, கடந்து தான் வர வேண்டும். அதை கடக்காமல் நாம் நல்ல லீடராக நம்மளை நிலைநிறுத்த முடியாது.
ஒவ்வொரு தலைவனும் சந்திக்க வேண்டிய அந்த பிரச்சனைகளை சந்தித்து ஜெயிக்க வேண்டும். சிலர் சந்திப்பார்கள், ஆனால் தோற்று போவார்கள். ஆனால் தேவன் இந்த நாளிலே ஜெயிக்க கிருபை தருவாராக. சோ யோசுவாவின் தலைமையில கர்த்தர் அவர்களை ஜெயிக்க உதவி செய்தார். நீங்க இதுல வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது இவர்கள் யோர்தானை கடக்கிறதற்கு முன்பாக சித்திமிலிருந்து ரெண்டு வேவுக்காரர்களை யோசுவா அனுப்புகிறார். வேவு பார்த்துட்டு வர சொல்றாரு. எரிகோவை வேவு பார்க்கறதுக்காக அனுப்புறார். அப்போ இதுக்கு முன்னால் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா யோசுவால இந்த ரெண்டாம் அதிகாரத்திலேயே இப்போ சித்தீமிலிருந்து வேவு பார்க்கறதற்காக அனுப்பப்பட்டார்கள். மூன்றாம் அதிகாரத்துல யோர்தானை இவர்கள் கடந்தாக வேண்டும். பிரியமானவர்களே, யோர்தான் கடக்க முடியாது. ஏன்னா இது அறுப்பு காலம். அறுப்பு காலத்துல கரை புரண்டு போகும் என்று வாசிக்கிறோம். யோர்தானுடைய மொத்த நீளம் நூத்தி ஐம்பத்தி ஆறு மைல் நீளம் கொண்டது. மூவாயிரம் அடி கடல் மட்டத்திலிருந்து அந்த உயரத்திலிருந்து கீழே அது அங்கே உற்பத்தியாகி கீழே பாய்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு அடிக்கு மேலாக கரை புரண்டு ஓடுமாம். இவ்வளவு ஒரு பயங்கர ஆக்ரோஷமாய் வருகிற யோர்தானை கடந்து எப்படி கானானுக்குள்ள போறது? கானானுக்குள்ள போய் தான் ஆகணும். ஆனால் கானானுக்குள்ள போக வேண்டும் என்றால் நிச்சயமாக இது நமக்கு ஒரு பெரிய சவால். ஆனால் கர்த்தர் அவர்களை அந்த யோர்தானை கடக்கும்படியாக செய்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோர்தானை கடந்தால்தான் எரிகோ காத்திருக்கிறது. அது அடுத்த சவால். ஆனால் இந்த நாளிலே யோர்தானை கடப்பதற்கு தேவன் அவரிடத்திலே மூன்று காரியத்தை சொல்லுகிறார். முதலாவதாக யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோசுவா மூன்று பதினாலு. ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள். கூடாரங்களை விட்டு வெளியே வந்தார்கள். முதலாவது, நீங்க யோர்தானை கடக்கணும்னா கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்திருந்தால் போதாது, கூடாரத்தை விட்டு வெளியே வாருங்கள். நிறைய நேரம் நம்ம கூடாரம் போட்டு செட்டில் ஆக முயற்சிக்கிறோம். கூடாரத்தை விட்டு வெளியே வராம யோர்தானை கடக்க முடியாது. உங்க வாழ்க்கையில இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா, முடங்கிட்டீங்கன்னா, நீங்க கூடாரத்துக்குள்ளேயே அமர்ந்துட்டீங்கன்னா எப்படி யோர்தானை கடக்க போறீங்க? கூடாரத்தை விட்டு வெளியே வாங்க. ஆபிரகாமை கூடாரத்தை விட்டு வெளியே அழைத்த தேவன் கூடாரத்துக்குள்ளிருந்து வந்த பின்புதான் அவனை வெளியே கொண்டு வந்து வெளியில அவர் நட்சத்திரங்களை காண்பிக்கிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை குறித்த வெளிப்பாட்டை கொடுக்கிறார். கூடாரத்தை விட்டு வெளியே வாங்க. யோர்தானை கண்டு பயந்து கூடாரத்துக்குள்ள போய் ஒளியாதீங்க, வெளியே வாங்க. நீங்க ஒருவேளை இந்த நாட்கள்ல ஏதோ சில கூடாரங்களுக்குள்ள உட்கார்ந்துட்டு பரவாயில்ல இது அப்படியே இருந்துட்டு போறேன். ஏன்னா அங்கே யோசுவாவை பார்த்து சொல்றாங்க, எங்களை இங்கேயே விட்டுருங்க, நாங்க யோர்தானுக்கு இக்கரையிலே இருக்கிறோம்னு சொல்லி சேஃபா இருக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த தலைவர்கள் மோசையா இருக்கட்டும் யோசுவாவா இருக்கட்டும் அதை ஒப்புக்கொள்ளலை. நீங்க இங்க இருங்க, ஆனா யோர்தானை கடந்து போய் இந்த ஜனங்களோடு உன் சகோதரர்களோடு நீங்க யுத்தத்தை முடிச்சுட்டு வந்து இங்க இருங்க. ஆனா அதுக்காக நீங்க அந்த யோர்தானை கடக்க மாட்டேன்னு சொல்லாங்க. யோர்தானை கடக்காமல் கானான் இல்லை.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, யோர்தான் கண்டிப்பாக கடந்துதான் ஆக வேண்டும். நிறைய பேர் இன்னைக்கு யோர்தான் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஒருவேளை யோர்தான் பல அர்த்தங்களை கொள்ளலாம். யோர்தான் அது ஆவிக்குரிய வாழ்க்கையில யோர்தானை கடந்து தான் இயேசு கிறிஸ்து பெரிய ஊழியத்தை செய்தார். ஞானஸ்நானத்துக்கு அடையாளமாய் இந்த யோர்தான் நதி காணப்படுகிறது. யோர்தான் நதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்றார். எனவே நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அது வேண்டாம் என்று சொல்வார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேத புஸ்தகம் தெளிவாய் சொல்கிறது, விசுவாசம் உள்ளவன் ஆகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசம் உள்ளவன் ஆக வேண்டும். நாம் விசுவாசித்தால் தான் ஞானஸ்நானம் பெற முடியும். அதோடு இன்னொரு வசனத்தையும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் சீஷர் ஆக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதனால நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்துட்டேன், பதினேழு வயசு ஆயிடுச்சு, அதனால நான் ஞானஸ்நானம் எடுக்கிறேன் அப்படின்னா அதுவும் தவறு. காரணம் என்னன்னா, சீஷன் ஆகிதான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். நீங்க இயேசு கிறிஸ்துவ ஆத்மார்த்தமாய் பின்பற்றி சிலுவை சுமக்க ஆயத்தமாகாம ஞானஸ்நானம் வேதம் சொல்லவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஸோ முதலாவது கூடாரத்தை விட்டு வெளியே வாங்க, சாக்கு போக்கு சொன்னது போதும். இரண்டாவது, யோசுவா மூன்றாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் பதினான்காம் வசனங்கள்ல வாசிக்கிறோம். யோசுவா மூன்று பதிமூணு பதினாலு. சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றார். அப்ப யோர்தானை கடக்க வேண்டும் என்றால் பெட்டியை சுமக்க வேண்டும். பெட்டி இல்லாமல் யோர்தான்ல கால் வைக்க முடியாது. பெட்டி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி, தேவனுடைய பெட்டி. இந்த பெட்டி எவ்வளவு அவசியம் என்றால், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய பிரசன்னத்தை, தேவனுடைய பிரித்தெடுத்து தெரிந்து கொண்ட அந்த அற்புதமான அனுபவத்தை கொண்டது. தேவ பிரசன்னத்தை நீங்கள் சுமந்து கொண்டு போனால்தான் யோர்தானை கடக்க முடியும். யோர்தானை கடப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் அவர்கள் அந்த பெட்டியை சுமக்க வேண்டும். நிறைய நேரங்கள்ல பெட்டி இல்லாமையே ஒரு நாளை துவங்குறோம்ல, ஜெபிக்காமையே, வேத வாசிக்காம, பிரசன்னத்தை அனுபவிக்காம எத்தனை நாள் ஓட போறீங்க? ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்தை அனுபவிங்க. ஆண்டவரே உங்க பிரசன்னம் வேணும்பான்னு கேளுங்க. அவருடைய பிரசன்னத்தினால் கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. மூன்றாவதாக யோசுவா மூன்று பதினேழுல நம்ம வாசிக்கிறோம், சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீரில்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். கால் ஊன்ற கற்றுக்கொள்ளுங்கள். இது ஸ்திரத்தன்மையை குறிக்கிறது. கால் ஊன்றுங்கள், கூடாரத்தை விட்டு வெளியே வாருங்கள், பெட்டியோடு நில்லுங்கள். மூன்றாவது கால் ஊன்ற ஆண்டவர் கிருபை தருவாராக. பயப்படாதீங்க, கால் ஊன்றுங்கள். கோலியாத்தை கண்டு கலங்காதீங்க, கால் ஊன்றி நில்லுங்கள். மற்றவர்களெல்லாம் கால் நடுங்குகிறது, ஓடுகிறார்கள். தாவீதோ கால் ஊன்றினான். கால் ஊன்ற கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று கால் ஊன்றி நில்லுங்கள். உங்களுக்கு முன்னால் இருக்கிற யோர்தான் பின்னிட்டு திரும்பும். நீங்க சந்திக்கிற எந்த யோர்தானையும் கண்டு நீங்க கலங்காதீங்க. கால் ஊன்றி நில்லுங்கள். தேவ பிரசன்னத்தோடு நில்லுங்கள். மாத்திரமல்ல, கூடாரத்தை விட்டு வெளியே வந்து நில்லுங்கள். தேவன் உங்களுக்காக யோர்தானை பின்னிடச் செய்வார். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூத்தி பதினான்கு மூன்றாம் வசனம். சங்கீதம் நூத்தி பதினான்கு மூன்றாம் வசனம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் கால் ஊன்றி நின்று, கூடாரத்தை விட்டு வெளியே வந்து நின்று, பெட்டியை சுமந்து அந்த தேவ பிரசன்னத்தோடு வந்து நின்று, நாங்கள் யோர்தானை தாண்டி யோர்தானை கடந்து நாங்கள் ஆண்டவரே கானானுக்குள் பிரவேசிக்க எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்த இந்த அற்புதமான வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை தாழ்த்தி உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த கானான் பயணத்துல வனாந்திரத்துல சில யோர்தான்களை சந்தித்து தான் ஆக வேண்டும் என்று சொன்னீர். இந்த யோர்தான்களை கண்டு பயந்து ஒழியாமல் இனி நாங்கள் நின்று ஜெயிக்க கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.